Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான சப்பாத்திக்கு தொட்டுக்கிற மாதிரி உருளைக்கிழங்கு கிரேவி ரெசிபி. இது எப்பொழுதுமே நம்ம குருமா செய்வோம், அதுக்கு பதிலாக நம்ம எப்படி செஞ்சு கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன், 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இதில் 3 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு பேலீஃப் சேர்த்துக்கோங்க. பிரியாணி இலை சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதுக்கு வெங்காயத்தினுடைய அளவு கூடுதலாக தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு கிரேவி நிறையா கிடைக்கும். நல்லா வதங்கட்டும். அது வதங்குறப்பவே 2 பச்சை மிளகாயை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கண்ணாடி பதம் வந்தால் போதும். 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. அதை நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டுனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா தக்காளி, பழுத்த தக்காளியை ஒரு 3 தக்காளி எடுத்து நான் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி போட்டுக்கோங்க. நான் சின்ன தக்காளினால 3 தக்காளி போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுடுங்க. அந்த தக்காளியினுடைய அந்த பச்சை வாசனையெல்லாம் நல்லா போட்டும். போய் கலவை கொஞ்சம் கெட்டி ஆன உடனே நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துருவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அந்த மசாலானுடைய பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகட்டும். நல்லா கலந்து கொடுங்க. நல்லா பச்சை வாசனை போன உடனே இதில் நான் எடுத்துருக்கிற அளவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு ஒன்றும் பாதியமாக உதுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கங்க.
கொஞ்சம் கிழங்கும் தெரியணும், அதே நேரம் நல்லா கிரேவியும் திக்காக வர்றதுக்கு ஒன்றும் பாதியமாக தான் நான் உதுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இது நம்ம உருளைக்கிழங்க வேக வச்சு வச்சிட்டோம்னா நம்ம 15 நிமிஷத்தில் நம்ம அந்த கிரேவி செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப நேரம்லாம் ஆகாது. இதில் ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. கிரேவிக்கு தகுந்தாப்புல உப்பும் சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கூடுதலாக குறைச்சலாம் நீங்கள் பார்த்து கடைசியாக நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மசாலானுடைய அந்த வாசனையெல்லாம் போய் ரொம்ப அருமையாக இருக்கும். பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா அருமையான கிரேவி தயாராகிடுச்சு. இந்த அளவு போதும். இது நம்ம 5 பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். எப்பொழுதுமே ஒரே மாதிரி குருமாவாக செய்யாமல் இப்படி சைடு செய்யுங்க. அது நம்ம உடனடியாக நம்ம செஞ்சிடலாம். கொஞ்சோண்டு மல்லி இலைகளை தூவி இறக்கிட வேண்டியது தான். குறைஞ்ச பொருட்களே அருமையான சைடிஷ் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.